ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு காம்பேக்டான ஒரு 3 பெட்ரூம் வீடு பார்க்க வந்திருக்குங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1300 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 75 லேக்ஸ், கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து டிமார்ட்டுக்கு ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நான் பண்ணுறதில்ல, டேரக்ட் ஓன் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் பண்ணுறதில்ல. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு பில்டரை கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிடலாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதோ இதாங்க. நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி எவ்வளோ அழகான ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராகவே இருக்குங்க. இது ஒரு 30 ஃபீட் மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இங்கேருந்து பஸ் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு செமி ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. மெயின் கேட்டு உங்களுக்கு வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. ஒரு ஷிஃப்ட் டிசைர் அது மாதிரி நிறுத்தலாம். அந்தளவுக்கு அழகான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி மெயின் டோரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. இங்கே வந்து டிவி யூனிட் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் டைப் கிச்சனாக உங்களுக்கு வந்து அழகாக வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து ஃபுல்லாக வந்து கிரானைட் போட்டு கொடுத்துருவாங்க. இங்கே இதில் வந்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜ்லாம் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. சைடில் ஒரு 2 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து அழகாக வந்து ஒட்டி கொடுத்துருவாங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுங்க, எங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கணுன்ட்டு. உங்களுக்கு ஏற்ற மாதிரி தாங்க. இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் நல்லா ஸ்கொயர் டைப்பில் இருக்குது வித் வென்டிலேஷனோட. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோர் வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். 9க்கு 11ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருவாங்க. எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியே கீழேருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 9க்கு ஒரு 13ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணி ஒரு அழகாக வந்து ஃபால் சீலிங் எஃபெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். டாய்லெட்டோட டோரும் நல்லா அழகான ஒரு ப்ரெஷ் டோர் தான் பண்ணியிருக்காங்க. WPC door ஒரு 4க்கு 8ன்ற சைஸில் வென்டிலேஷனோட சீலிங் இருக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 15ன்ற சைஸில் இதுலேயும் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட், WPC door போட்டிருக்காங்க. ஒரு 5க்கு 8ன்ற சைஸில் வென்டிலேஷனோட இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இது ஒரு பால்கனியும் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணா ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்க. இது இருக்கு நம்ம சேனலை.